ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் வந்திருக்கோம். ஆடி சேல்ஸில் சூப்பரான உங்களுக்கு ஆடி சேல்ஸ் வந்து போயிட்டுருக்குது. செமையான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்மளுக்கு 50, 60, 70, 80 உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்தே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா 50 அந்த மாதிரி ஆஃபர் வந்து பார்க்க போகிறோம். 50, 40, 30 இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். சூப்பரான உங்களுக்கு பட்டு சாரிக்கு வந்து இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து 87 ருபீஸ், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 87 4 ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு பட்டு சாரி வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கலர் அண்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய ஆப்ஷன்ஸும் இருக்குது. நான் டிஸ்பிளேல காமிச்ச மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உண்மையாகவே வந்து சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க எல்லாமே. பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் வியர் கலெக்ஷன்ஸாக வந்து நீங்கள் வாங்கிக்க முடியும். நல்ல ஒரு பிங்க்கு புட்டாவில் உங்களுக்கு சைட் பார்டர் எல்லாமே வந்து பிங்க்லேயே வந்துடும். கலெக்ஷன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. 50% ஆஃபர் 785 ரூபா மட்டும்தாங்க. இது நார்மல் டேஸில் நானும் வந்து பார்த்துருக்கேன், நிறைய பேர் நானும் வாங்கியிருக்கேன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உண்மையாகவே இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்காது. சூப்பரான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே 1500, 1600 அது மாதிரி 2000 ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே ஃப்ளாட் 50, உங்களுக்கு ஃப்ளாட் 40 அந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஷாப் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து ஆஃபர் மழையாக வந்து போயிட்டுருக்குது. நம்மளும் தேடி தேடி என்னென்ன ஆஃபர்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்காக நான் தேடி தேடி வந்து ஒவ்வொரு செக்ஷன்லேயும் பார்த்து பார்த்து உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம ஷாப்பில் டேரெக்டும் இருக்குது, ஆன்லைன் இருக்குது. இந்தியாக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலுமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து அழகாக கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும், நிறைய ஆஃபர்ஸ் தெரிஞ்சுக்க முடியும். சூப்பர் சூப்பரான வீடியோஸை பார்த்து உங்களுக்காக நீங்கள் என்னென்ன வேணுமோ நிறையா ஷாப்பிங் கண்டென்ட் வந்து போடுறோம். நம்மளுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனையும் நம்ம ஒவ்வொரு கண்டென்ட்டாக வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து பயனடைய முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன மியூசிக்கோட இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த சாரீஸ் எல்லாமே வந்து உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. இதுலேருந்து நீங்கள் எது வேணாலுமே பர்ச்சேஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறத உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ஆஃபர்ஸ் பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பாய்.